வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டிய அரிசி வகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அரிசிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்குது. ஆனால் அறுபது வயசுக்கு பிறகு இதில் எந்த அரிசி சாப்பிடலாம், எந்த அரிசி சாப்பிட்டால் நல்லது, எந்த அரிசியை தவிர்க்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அறுபது வயதுக்கு பிறகு சாப்பிட வேண்டிய சரியான அரிசி வகைகள் என்னங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். ஏன் அறுபது வயசில் அரிசி தேர்வு ரொம்ப முக்கியம்? அறுபது வயதை கடந்த பிறகு நம்ம உடலில் மெட்டபாலிசம் குறைய ஆரம்பிக்கும். அதாவது உணவில் இருக்கக்கூடிய அந்த கலோரி உடம்பில் எரிவதற்கான வேகம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் வயதான பிறகு உடல் எடை அதிகரிக்க செய்யும், சர்க்கரை அளவும் உயர செய்யும், ஜீரண கோளாறுகளும் வரலாம். இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய உணவு பழக்கமும் அரிசியும் தான். சாதாரண வெள்ளை ரைஸ், அதாவது பாலிஸ்டு செஞ்ச ரைஸ் இருக்குதுல்ல, இது பார்ப்பதற்கு நல்ல பல பலனும் தோற்றத்தில் இருக்கும். அதனுடைய தோல், நார்ச்சத்து, விட்டமின்ஸ்கள் அனைத்துமே அதில் அகற்றப்பட்டு இருக்கும். இந்த வெள்ளை ரைஸு தான் நம்ம உணவில் சாப்பிட்டுட்டு இருக்கோம் டெய்லியும். இதை சாப்பிட்ட உடனே இரத்த சர்க்கரை அளவு வந்து சைன்னு மேலே ஏற ஆரம்பிச்சிடும், அந்த அளவுக்கு உயர்ந்துவிடும். அறுபது வயதுக்கு மேலே இதை நம்ம தினசரி சாப்பிடுவது சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கக்கூடும். அறுபது வயதுக்கு பிறகு சாப்பிட வேண்டிய சிறந்த அரிசி வகைகள் என்னங்கிறத பார்க்கலாம். அதில் முதலாவது இருக்கிறது மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது ஒரு பாரம்பரிய நாட்டு வகை அரிசி. இதில் நிறைய இரும்பு சத்துக்கள், புரதம், நார்ச்சத்துக்கள் மற்றும் விட்டமின் பிகள் இருக்குது. இதை சாப்பிட்டா நமக்கு எலும்பு பலம் வந்து அதிகரிக்க செய்யும், தசையில் சோர்வுகள் குறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு பாதுகாப்பான அரிசின்னு சொல்லலாம். இதை நம்ம வாரத்தில் ரெண்டு முறை வந்து நம்ம சாப்பாடாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது, நம்மளுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். அடுத்து இரண்டாவதாக பார்க்க போகிற அரிசி என்னென்னா கைக்குத்தல் அரிசி. இது இங்கிலீஷில் ப்ரௌன் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் அதிக அளவில் நார்ச்சத்து வந்து இருக்குது. இது நம்மளுடைய பசியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது நம்ம இந்த அரிசியை நம்ம சாப்பிட்டோம்னா நீண்ட நேரம் வந்து பசி வராமல் தடுக்கக்கூடியது இந்த கைக்குத்தல் அரிசி. இது ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு அரிசி. உடல் எடையை நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை என்னோடய வெயிட்டை நான் இப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கைக்குத்தல் அரிசியை எடுத்துக்கலாம். நம்மளுடைய உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு இது ஒரு சிறப்பான அரிசின்னு சொல்லலாம். இது தினசரி நம்ம சாப்பிடலாம். ரெகுலராக நம்ம மூணு நேரமுமே டெய்லி எடுத்துக்கலாம் இந்த கைக்குத்தல் அரிசியை. இது ஆனால் என்ன பண்ணணும், நல்லா நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக வச்சுட்டு சாப்பிட்றது நம்மளுக்கு இன்னும் கூடுதலான ஆரோக்கியத்தை கொடுக்க செய்யும்.
அடுத்து வந்து கருப்பு கவுனி அரிசி. இதை இங்கிலீஷில் பிளாக் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து நிறைஞ்சிருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசி என்ன பண்ணுதுன்னா இதய நோய் வர்றதை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணுது, புற்றுநோய்க்கான அபாயத்தையும் குறைக்கிறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி நம்மளுடைய தோல் முடி ஆரோக்கியத்திற்கு இது உதவி பண்ணுது. இது நம்ம வாரம் ஒரு முறை இதை நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு போதுமானது, நம்மளுடைய ஆரோக்கியத்தை கூட்ட செய்யும். அடுத்து நான்காவதாக இருக்கக்கூடிய அரிசி என்னென்னா சிவப்பு அரிசிங்க. இதை ரெட் ரைஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இதில் இயற்கையாகவே நார்ச்சத்து அதிக அளவிலையும் மெக்னீசியமும் நிறைந்து இருக்குது. அதனால் இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும், அதாவது கெட்ட கொழுப்புக்கள் எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த சிவப்பு அரிசி வந்து பயன்படுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்த அரிசின்னு சொல்லலாம். இது ஒரு அற்புதமான அரிசி சர்க்கரை நோயாளிகளுக்கு. அடுத்து ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அரிசி பச்சரிசி. இது நம்ம முன்னோர் காலத்தில் இருந்தே பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதில் உள்ள அந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் நம்மளுடைய உடல் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுது. நம்ம தினசரி சாப்பிடக்கூடிய அரிசி வகைகளில் இதுவும் ஒரு நல்ல அரிசி தான். அதாவது பச்சரிசியை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிடக்கூட சாப்பிட முடியாது, எப்பயாவது ஒரு டைம் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இந்த அரிசி எல்லாமே எப்படி சாப்பிடணும், சாப்பிடும் முறை மற்றும் அளவுகளை பார்க்கலாம். எந்த அரிசி நல்ல அரிசியாக இருந்தாலுமே, எவ்வளவு நல்ல அரிசியாக இருந்தாலும் அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உணவில் அரிசி வந்து அரை கப்பு அவங்களுக்கு போதுமானது. அதோடு சேர்த்து பருப்பு, காய்கறிகள், சாம்பார், ரசம், பச்சை கீரை கீரைகள் இது எல்லாமே சேர்த்து முழுமையாக அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமாக கிடைக்கும். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு காம்போவாக கொடுக்கணும். காய்கறிகள், பச்சை கீரைகள், ரசம், பருப்பு எல்லாமே சேர்த்து தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அரை கப்பு சாதம் அவங்களுக்கு போதுமானது. இதில் அவங்க தவிர்க்க வேண்டியது என்னென்னா வெள்ளை புட்டு. ஏன்னா அரிசி மாவில் செய்கிற அந்த வெள்ளை புட்டு, வெள்ளை கொழுக்கட்டை இந்த இதெல்லாம் தவிர்க்கணும். முக்கியமாக அதிக எண்ணெய் சேர்த்து சமைக்கக்கூடிய சாதங்கள், அது fried rice, vegetable rice, biryani இந்த மாதிரியான எண்ணெயை அதிகம் ஊற்றி சமைக்கக்கூடிய சாதங்களை அவங்களுக்கு கொடுக்கறத தவிர்க்கணும். அடுத்து நல்ல அரிசியுடன் சிறிது நெய். இது நம்ம சொன்ன இந்த வெரைட்டி இந்த ரைஸில் ஏதாவது ஒரு ரைஸ் கூட அவங்களுக்கு சாப்பாட்டில் நெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம், இஞ்சி இது எல்லாமே உணவில் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும் பொழுது அவங்களுக்கு செரிமானம் வந்து அவங்களுக்கு நல்ல சீராக இயங்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா அரிசி சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும், சர்க்கரை நோய் வரும், ஸோ அரிசியை சாப்பிடாம முழுமையாக நி நிப்பாட்டிடலாம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் அரிசியை தவிர்க்கிறாங்க.
அவ்வாறு செய்வது மிகவும் தவறானது. அரிசியில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்காம நம்ம உடலுக்கு பல நன்மைகள் வந்து போய் சேராமல் நம்ம உடலுக்கு பல பாதிப்புகள் வந்து ஏற்படுது. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். ஏன்னா அரிசியில் வந்து விட்டமின்கள் வந்து அதுவும் முக்கியமாக பி விட்டமின்கள் நிறையா இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய மூளை நரம்பு அமைப்புகளுக்கு மிகவும் முக்கியமான விட்டமின்ஸ்கள் இந்த அரிசியில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸு. நம்ம அரிசியை சாப்பிடாம நிறுத்திட்டோம்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா தசைகள் வந்து பலம் குறைய ஆரம்பிச்சிருது. நம்மளுடைய உடலில் வந்து சோர்வு ஏற்பட ஆரம்பிச்சிருது. உடல் சோர்வாகி நம்மளால் நடக்க முடியாது, எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது, நம்மளே சோம்பேறி மாதிரி ஆகிவிடும் அரிசியை நிப்பாட்டிட்டோம்னா. ஆனால் நம்மளே நிறைய பேரை பார்த்துருக்கோம், சர்க்கரை வியாதி வந்தவங்க அரிசியை முழுமையாக தவிர்த்துருவாங்க. அப்படி பண்ணவே கூடாது, கம்மியாக தான் தவிர்க்கணும். கம்மியான அளவு கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். ஏன்னா அரிசியில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது. அந்த கார்போஹைட்ரேட் வந்து நம்மளுக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, நம்மளுக்கு ஒரு தெம்பை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த சர்க்கரை நோயாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா முழுமையாக அரிசியை நிப்பாட்டிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சோர்வாயிரும் உடம்பே, எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது, அப்படியே டயர்ட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் ஒரு நாள் உட்காந்து சாதத்தை சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்படி நிறையாவும் சாப்பிடக்கூடாது, மொத்தமாக முழுமையாக கம்மியும் பண்ணக்கூடாது. அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் ஒரு கப்பு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து ஒரு கப்பு வந்து ஏதாவது சுகருக்கு தேவையான பொரியல், அந்த பாவக்காயோ கோவக்காயோ இந்த மாதிரி பொரியல்கள் வந்து சைடில் வச்சு நம்ம வந்து எடுத்துக்கிறணும். ஏன்னா அரிசியில் தான் நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வந்து கிடைக்கும். அரிசி சாப்பிட்டா தான் நம்ம உடலுக்கு வந்து தெம்பு கிடைக்கும். அடுத்து என்னென்னா நினைவாற்றலை வந்து கம்மி பண்ணிவிடும். நம்ம ஏதாவது ஒரு பொருளை வச்சோம்னா அது இந்த பொருள் எங்கே இருக்குங்கிறத நம்மளால் கண்டே பிடிக்க முடியாமல் தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மெமரி பவர் வந்து கம்மியாயிரும். அதனால் அரிசிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அரிசியில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா சரியான அரிசியை வகைகளை நம்ம பார்த்து வாங்கி சரியான அளவை நம்ம எடுத்துக்கிறணும். அது மாதிரி சாப்பிடும்போது அந்த சரியான நேரத்தில் சாப்பிடணும். இது மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மூணையும் நம்ம கவனிச்சுக்கிட்டோம்னா அரிசி நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. டாக்டரே என்ன சொல்கிறாங்கன்னா அரிசி வந்து ஒரு சக்தி வாய்ந்த உணவு, அதை நம்ம அறிவுடன் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த அரிசியை சாப்பிட்டா நம்ம உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது நம்மளுடைய ஆரோக்கியத்தை கூட செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரே சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க எந்த நேரத்தில் வந்து அரிசி சாப்பிட்லாங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. காலை நேரத்தில் வந்து நீங்கள் அரிசி உணவை சாப்பிடலாம். அதே மாதிரி இரவில் வந்து ராகி, கோதுமை இந்த மாதிரியான உணவுகளை வந்து சாப்பிட்றது உங்கள் உடல் நலத்துக்கு வந்து சிறந்தது. ஸோ அதே மாதிரி அதிகமான அளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அரிசிங்கிறது தவிர்க்க வேண்டிய ஒரு பொருள் இல்லை. அது சரியான அரிசியை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டோம்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் கூடும். நம்ம நூறு வயது வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.